السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار பன்புக்குரிய எண்ணாருமை சகோதரர்களே இன்றைய இந்த உரையினூடாக சுஜூதின் சிறப்புகள் சுஜூதின் சிறப்புகள் பதினான்கு சிறப்புகளை நாம் இன்றைய இந்த உரையினூடாக உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகிறோம் சுஜூத் என்பது ஒரு உயர்தரமான உன்னதமான ஒரு வணக்கம் அந்த வணக்கத்தை நாம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் நாம் அந்த வணக்கத்தை செலுத்தக்கூடாது அல்லாஹ் குறிப்பிடுகிறான் ஃபஸ் ஜுது நீங்கள் அல்லாஹுக்கே சுஜூத் செய்யுங்கள் அதே போன்று இன்னும் அவனையே வணங்குங்கள் என்று அவன் குறிப்பிடுகிறான் சுஜூதுடைய சிறப்புகளில் முதலாவதாக அவ்வளன் മുതൽ സിപ്പാഹു താലു വഴങ്ങിനോ കൽവി്ഞാനത്തെ വഴങ്ങിനോ അവ പണാ ഇത് ഇരുന്ന് കൊണ്ടുക്കുന്നത് അല്ലാൻ പതിനേഴാവ് അത്യായത്തി നൂറ്റി ഏഴാം വസനം நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அல்லது ஈமான் கொள்ளாதிருங்கள் நீங்கள் அல்லாஹு சாரா எந்த சத்தியத்தை அனுப்பினானோ எந்த சத்தியத்தை கொண்டு இந்த தூதரை அனுப்பி வைத்தானோ இவரை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அல்லது நம்பிக்கை கொள்ளாது இருங்கள் ஆனால் உங்களுக்கு முன்னர் இந்த இயல் வழங்கப்பட்டவர்கள் கல்விஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முகத்தால் சுஜூதிலே வீழ்வார்கள் எனவே அல்லாஹு தாலா கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் அறிவுடையவர்கள் அல்லாஹுவை செய்பவர்களாக இருந்தார்கள் அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் சுஜூதிலே வீழ்வார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இரண்டாவது சிறப்பு அல்லாஹு யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்கள் سجود اندرا ونكتي إلي ونكاها سيبا وغلاها إرن دارغل إذر كادارم أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا معنوه ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا وجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا فتنبلا وذاتي آياتنا رأي அல்லாஹு தாலா அருள் புரிந்தவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நபிமார்கள் ஆதம் அலி இஸ்லாம் அவருடைய சந்ததியில் இருந்து உள்ளவர்கள் நூ அலி இஸ்லாம் அவர்களோடு அல்லாஹ் யாரை அந்த கப்பலிலே அல்லாஹ் ஏற்றினானோ யாரை அல்லாஹ் சுமந்தானோ அவர்கள் நின்றுமுள்ளவர்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய சந்ததியில் நின்றும் உள்ளவர்கள் இஸ்ராயலுடைய சந்ததியில் நின்றும் உள்ளவர்கள் அதே நாம் யாருக்கு நேர்வழி காட்டினோமோ அவர்கள் அனைவரும் ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் அழுதவர்களாக சுஜூதிலே வீழ்வார்கள் எனவே இந்த சுஜூத் என்ற வணக்கத்தை செய்வதற்குரிய பாக்கியத்தை பெற்றவர்கள் யார் என்றால் அல்லாவுடைய அருளை பெற்றவர்கள் அல்லாவுடைய அந்த நேமத்தை அருளை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மூன்றாவது இந்த சுஜூதிலே சிறப்பாக நாம் பார்க்கலாம் வல்லதீனம் சூரத்துல் புர்கான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி நான்காவது வசனம் அல்லாஹ் இபாது ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்களின் பண்புகளை சொல்லி வரும் போது சொல்கிறான் அவர்கள் தங்களுடைய இரவை எப்படி கழிப்பார்கள் தங்களுடைய ரப்புக்காக சுஜூத் செய்தவர்களாகவும் நின்று வணங்கியவர்களாகவும் இரவை கழிப்பார்கள் எனவே ரஹ்மானுடைய அடியார்கள் இந்த சிறப்பை பெறுவார்கள் இந்த சுஜூத் என்ற வணக்கத்தை செய்வதற்குரிய அந்த சிறப்பை

அல்லாவுடைய வசனங்களை கொண்டு நினைவூட்டப்பட்டால் அவர்கள் முகத்தால் சுஜூதிலே வீழ்வார்கள் அவர்கள் சுஜூத் போற்றி செய்வார்கள் அவர்கள் பெருமை கொள்ள மாட்டார்கள் எனவே மூமீன்கள் ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படும் போது அவர்கள் சுஜூதிலே வீழ்வார்கள் என்று அல்லாஹு தாரா இதை மூமீன்களுடைய பண்பாக சொல்கிறார் அதே போன்ற அருமை சகோதரர்களே சுயூதரிய சிறப்புகளில் ஐந்தாவது சிறப்பை நாம் பார்ப்போம் இதற்கு ஆதாரமாக அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அலைவர் செல்லமா அவருடைய அடிமை சௌபான் அல்லாஹ் அவர்கள் அல்லாஹவுடைய தூதரிடம் வருகிறார் வந்து கேட்கிறார் யாரசூரல்லா ஆக பீர் நீபி அமலில் யூதோ ஹில் அல்லாஹ் பிஹில் ஜென்னா எனக்கு ஒரு அமலை சொல்லி தாருங்கள் அந்த அமலை நான் செய்வதன் மூலம் அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தர வேண்டும் நான் சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் அப்படி ஒரு அமலை எனக்கு சொல்லி தாருங்கள் என்று கேட்கிறார் அல்லாவுடைய தூதர் மௌனமாக இருக்கிறார்கள் இரண்டாவது தடவை கேட்கிறார்கள் மௌனமாக இருக்கிறார்கள் மூன்றாவது தடவை கேட்கிறார்கள் மௌனமாக இருக்கிறார்கள் அதன் பிறகு அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் அதாவது அலைக்க பிகசரத்தி சுஜூதில் இல்ல நீர் அதிகமாக அல்லாஹ்வை சுஜூத் செய்வீராக ஃபைன்னக லா தஸ்ஜூது லில்லாஹி சஜிததன் இல்லா ரஃபஅக அல்லாஹு பிஹா தரஜா அல்லாவுக்கான ஒரு சுஜூதை செய்யும் போது உனது அந்தஸ்தை உயர்த்தாமல் இருப்பதில்லை ஒரு சுஜூதுக்கு ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் அருமை சகோதரர்களே நமது அந்தஸ்துக்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சுஜூதுக்கும் சுவர்க்கத்தில் ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது எவ்வளவு பெரிய சிறப்பெண்டு பாருங்கள் அதே போன்று சொல்கிறார்கள் ஒரு சுஜூதை நாம் செய்யும் போது நமது ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது நருமை சகோதர்களே இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது நானூத்தி எண்பத்தி எட்டாவது செய்தியாக ஆறாவது சுஜூதுரிய சிறப்பை பார்ப்போம் இந்த செய்தியை அபு ஹுரை அறிவிக்கிறார்கள் قال رسول الله صلى الله عليه وسلم اذا قرا ابن ادم السجدة فسجد قران السجدة ஒரு வசனத்தை ஆதமுடைய மகன் மனிதன் ஓதி அப்பொழுது சுஜூத் செய்கிறான் அப்படி சுஜூத் செய்தவுடன் அதாவது என்ன செய்கிறான் ஒதுங்கி சென்று அழ ஆரம்பிக்கிறான் அழுகின்றான் அழுது விட்டு ஏவினான் நான் அதற்கு மறுத்தேன் அதற்கு எனக்கு நரகம் ஆதமுடைய மகனுக்கு سجود செய்யுமாறு ஏவப்பட்டது அவன் அதற்கு சுஜு செய்கிறான் அவனுக்கு என்ன செய்கிறான் அழுகின்றான் அழுதவனாக இவ்வாறு கூறுகிறான் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாகிறது எனவே என் அருமை சகோதரர்களே சுஜூதுக்குரிய கூலி என்ன சுவர்க்கம் கூலி சுவர்க்கமாக இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வணக்கம் தான் சுஜூத் சுஜூத் என்று சொன்னால் அதாவது நாம் தொழுகைகளை அதிகம் தொழுவது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்து ஏதாவது அருமை சகோதரர்களே சுஜூதுடைய சிறப்புகளில் அஸ்ஸுஜூது சபபன் ஃபி இஜாபத்தி துஆ சுஜூத் என்பது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய இடமாக இருக்கிறது சுஜூத் என்பது பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்ற இடமாக இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அக்ரபு மா யகூனு அல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு துஆ இதில் ஒரு ஒரு சிறப்பல்ல பல சிறப்புகள் இந்த ஹதீஸில் இருக்கிறது ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருப்பது சுஜூதில்தான் ஒரு அடியான் அல்லாவுக்கு மிக நெருக்கமாக இருப்பது சுஜூதில் எனவே நீங்கள் அதிகம் அந்த சுஜூதில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் சுஜூதில் செய்யப்படுகின்ற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இந்த ஹதீசை நாம் முஸ்லிமிலே பார்க்கிறோம் அது மட்டுமல்ல ஒரு அடியான் அல்லாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் சுஜூதாக இருக்கிறது இதிலிருந்து நாம் என்ன விளங்குகிறோம் அறிஞர்கள் என்ன விளக்கம் சொல்கிறார்கள் எந்த அளவு ஒரு அடியான் தனது அடிமைத்துவத்தை அல்லாவுக்கு வெளிப்படுத்துவானோ அந்த அளவுக்கு அவன் அல்லாவுக்கு நெருக்கமாகின்றான் அதாவது ஒருவன் தனது தலையை பூமியில் வைப்பது என்பது அவன் தனது அடிமைத்துவத்தை அல்லாவுக்கு வெளிப்படுத்துகின்ற உச்சகட்ட இடமாக இருக்கிறது எனவே ஒரு அடியான் எந்த அளவு அடிமைத்துவத்தை அல்லாவுக்கு வெளிப்படுத்துவானோ அந்த அளவுக்கு அவன் அல்லாவுக்கு நெருக்கமாகின்றான் சகோதரர்களே எனவே இது இதில் நாம் பார்க்கக்கூடிய ஏழாவது சிறப்பாக இருக்கிறது எட்டாவது சிறப்பு يدعون الى السجود يوم القيامه مرمي ودي نالل سجود سجودا روانكتن بال عليك بروار هل مرمي ودي نالل سجود سجودا روانكتن بال عليك بروار هل الله سبحانه يوم يكشف أنساقٍ ويدعون الى السجود فلا يستطيعون خاشية أبصارهم ترهقهم ذله وقد, قا وقد كانوا يدعون الى السجود وهم سالمون سورة القلم ودي نابتي نابتي مون رضي கிராமத்துடைய நாளில் சுஜூத் செய்யுமாறு அனைவரும் அழைக்கப்படுவார்கள் சிறப்பான ஒரு வணக்கம் சுஜூத் என்ற வணக்கத்தின் பால் தான் அழைக்கப்படுவார்கள் அல்லாவுக்கு பிரகாசம் வெளிப்படுத்தப்படும் போது அவர்கள் சுஜூதின் பால் அழைக்கப்படுவார்கள் ஆனால் அவர்களால் சுஜூ செய்ய முடியாது இவர்கள் இந்த உலகில் சுஜூ செய்யவில்லையோ அல்லாவுக்கு சுஜூ செய்ய மறுத்தார்களோ அவர்களுடைய முதுகுகள் பலகைகள் போன்று மாறிவிடும் அவர்கள் இழிவடைந்தவர்களாக பார்வைகள் இழிவடைந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அவர்கள் உலகில் நல்ல நிலையில் இருக்கும் போது அழைக்கப்பட்டார்கள் ஆனால் அவர்கள் சுஜூ செய்யவில்லை நறுமை சகோதரர்களே நாளில் கொஞ்சம் எண்ணி பாருங்கள் முதல் மனிதரிலிருந்து இறுதி மனிதர் வரை கோடான கோடி மக்கள் அந்த எண்ணிக்கையே சொல்ல முடியாது அப்படிப்பட்ட அந்த மக்கள் வெள்ளத்தில் ஒரு இபாதத்தின் பால் அழைக்கப்படும் என்றால் அது சுஜூத் தான் அது சுஜூத் என்ற இபாதத் எனவே அருமை சகோதரர்களே அவ்வளவு உயர்ந்த சிறந்த ஒரு இபாதத்தாக இந்த சுஜூத் இருந்து கொண்டிருக்கிறது அடுத்து ஒன்பதாவதாக சுஜூதுடைய சிறப்புக்களை நாம் பார்ப்போம் இது ஒரு மனிதரடத்தில் ஈமான் இருப்பதற்கான ஒரு சான்றாக அடையாளமாக இது இருக்கிறது Buhari உடைய ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் யக்ஷு ரப்னா ஃபயஸ் ஜுதுல உ குள்ளு முமினின் நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹ் தனது கெண்டையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாளில் என்ன செய்வார்கள் ஒவ்வொரு மூமினான ஆணும் பெண்ணும் சுஜூஸ் செய்வார்கள் ஒவ்வொரு மூவினான ஆணும் பெண்ணும் சுஜூதே வீழ்வார்கள் அங்கு யாருக்கு சுஜூஸ் செய்ய முடியாதென்றால் வயோபோகா குல்லுமண்கான எஸ்ஜுது ஃபித்துன்யா ரியா உம் வசும் அ எவன் இந்த உலகத்தில் முஹஸ்துனிக்காக சுஜூத் செய்தானோ எவன் இந்த உலகத்தில் மற்றவர்களுடைய புகழுக்காக பாராட்டுக்காக சுஜூ செய்தானோ அவனுடைய முது முதுகு பலகை போன்று ஆகிவிடும் அவன் அங்கு இழிவடைந்து கேவலப்பட்டு போவான் என்று சொன்னார்கள் இந்த செய்தி புகாரிலே பதிவாகிறது எனவே நாம் எஹலாசாக அல்லாவுக்கு சுஜூ செய்திருந்தால் அது ஈமானுக்கான அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் எனவே நறுமை சகோதரர்களே எனது முதல் உரையில் நான் இந்த சுஜூதுடைய ஒன்பது சிறப்புகளை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் இரண்டாவது உரையில் எனது ஏனைய சிறப்புகளையும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன் بارك الله بارك الله لي ولكم بالآيات والذكر الحكيم واستغفروا إنه الغفور الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أنبيكم يا سهود الرجال إلى السجود ليا بتاعه ذي الله تعالى சஹாபாக்கள் உயர்வு பெற்ற ஒரு வணக்கமாக சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை சேர்த்த வணக்கமாக இந்த சுஜூதை குறிப்பிடுகிறான் குரானில் நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொல்கிறான் அந்த நபி தோழர்கள் அல்லாவுடைய தூதரோடு இருக்கக்கூடிய அந்த தோழர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான் அவர்களுடைய சுஜூதுடைய அடையாளங்கள் அவருடைய முகங்களிலே இருக்கும் அந்த சுஜூதுடைய அடையாளங்கள் அவர்களுடைய முகங்களிலே தெரியும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் நறுமை சகோதரர்களே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு எதன் மூலம் கிடைத்தது சகாபாக்களுக்கு சுஜூத் என்ற வணக்கத்தின் மூலம் சுஜூத் என்ற வணக்கத்தின் மூலம் இந்த சிறப்பை நபித்தோழர்கள் பெற்றார்கள் எனவே அதே வழியில் நாமும் பயணித்து அந்த சிறப்பை பெற வேண்டும் அடுத்து பதினோராவது சிறப்பை நாம் பார்ப்போம் இந்த பதினோராவது சிறப்பு புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகிறது அபோ எல்லாம் உடலின் அனைத்தையும் சாப்பிட்டு விடும் அந்த நரகம் ஆனால் அந்த சுஜூத் செய்த இடத்தை தவிர அந்த சுஜூதிலே வைத்தானே அந்த நெற்றி அந்த இடத்தை தவிர என்ன செய்துவிடும் மற்ற அனைத்து இடங்களையும் அந்த நரகத்துடைய நெருப்பு சாப்பிட்டு விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் நரகத்துடைய நெருப்புக்கு ஹராமாக்கி விட்டான் எதை அந்த சுஜூதுடைய இடத்தை சாப்பிடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் அந்த இடத்தை நரகம் தீண்டாது அல்லாஹ் அதை ஹராமாக்கி விட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள் இந்த செய்தி புகாரி முஸ்லிமில இடம் பெறுகிறது எனவே சுஜூதுடைய இடம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்று பாருங்கள் அல்லாவுக்காக நாம் நெற்றியை வைக்கிறோமே நமது தலையை பூமியில் வைக்கிறோமே அந்த இடம் அதை நரகம் தீண்டுவது ஹராம் என்கின்ற அளவுக்கு அவ்வளவு சிறப்பான ஒரு வணக்கம் சுஜூதாக இருக்கிறது அதே போன்று என் அருமை சகோதரர்களே பனிரெண்டாவது சிறப்புக்கு நாம் வருவோம் பனிரெண்டாவது சிறப்பு என்ன நாளை மறுமையுடைய நாளில் ஒருவன் மிகப்பெரிய சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டுமா அந்த அல்லாவுடைய தூதரோடு அந்த பாக்கியம் அல்லாவுடைய தூதருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நபித்தோழர் தான் ரபி அது அஸ்தமி ரவி அல்லாஹன் அவர்கள் அவர்கள் அல்லாவுடைய தூதருக்காக தண்ணீரை கொண்டு போய் கொடுப்பார்கள் உது செய்வதற்கு இன்ன பிற தேவைகளுக்கு இவ்வாறு செய்யும் போது ஒரு நாள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சல்லி என்னிடம் நீர் கேட்பீராக உங்கள் தேவைகள் என்னிடம் கேட்பீராக என்று சொன்ன போது அவர் சொல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரை நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் சுவர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் வேறு ஏதாவது இருந்தால் கேளப்பா என்று சொல்கிறார்கள் அந்த தூதருக்கு அந்த நபித்தோழருக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கின்றன ஒரு ஏழ்மை சஹாபி வறுமையிலே இருக்கிறார் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்கக்கூடிய நபித்தோழருக்கு எத்தனையோ உலக தேவைகள் இருந்தும் மறுமையை இலக்காக கொண்ட அந்த நபித்தோழர்களுக்கு மறுமையுடைய வெற்றிதான் அவர்களுடைய அவர்களுடைய முன்னால் இருந்தது அவர்கள் கேட்டதெல்லாம் யார் சூழலோ நான் உங்களோடு சுவர்க்கத்தில் இருக்க வேண்டும் அந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதரிடம் அவர் சொல்கிறார் குள் தூவதாக் எனக்கு அது மட்டும்தான் தேவை எனது தேவை நான் உங்களோடு சுவர்க்கத்தில் இருக்க வேண்டும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீர் அல்லாஹூக்கு அதிகம் சுஜூ செய்வதன் மூலம் நீர் எனக்கு உதவி செய்தீராக எனவே நவிதான சுண்ணத்தான தொழுகைகளை அதிகம் தொழுவதன் மூலம் நாம் இந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளலாம் இந்த சிறப்பு என்ன அல்லாஹுடைய தூதரோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பதிமூன்றாவது சிறப்பின் அருமை சகோதரர்களே அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் மாமின் அப்தின் எஸ் ஜூஜுல்லாஹ் ஒரு அடியான் அல்லாஹுக்காக ஒரு சுஜூல் செய்தால் இல்ல கச்சபல்லாஹ் உள்ள ஹூபியா ஹசனா அல்லாஹ் அதற்காக ஒரு நன்மையை பதிவு செய்யாமல் இருப்பதில்லை அவனது ஒரு பாவத்தை மன்னிக்காமல் இருப்பதில்லை அவனது ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று சொல்லிவிட்டு அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சுஜூத் எனவே அதிகம் சுஜூத் செய்யுங்கள் அதிகம் அல்லாவுக்காக சுஜூத் செய்யுங்கள் நபிலான தொழுகைகளை தொழுங்கள் அடுத்து பனிரெண்டாவது நறுமை சகோதரர்களே அதாவது சுஜூதின் மூலம் உள்ளம் விரிவடைகிறது இதற்கு ஆதாரம் குரானில்

முதலப்பை போற்றி துதிப்பீராக ஒருவராக ஆகிவிடுவீராக எனவே தொழுகை என்பது உள்ளத்தின் நெருக்கடியை போக்கக்கூடிய என்பதை நாம் இதன் மூலம் விளங்குகிறோம் சுஜூத் இவ்வளவு சிறப்பு பெற்றது சகோதரர்களே எனவே இப்படி நாம் சுஜூதுடைய சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் இதில் நான் உங்களுக்கு பதினாலு சிறப்புகளை அடையாளப்படுத்தி இருக்கிறேன் சுஜூத் என்பது அல்லாவுக்கு ஒரு அடியாண்மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் அந்த சுஜூதில் ஒரு ஒருவன் ஓதக்கூடிய துவாக்களில் நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹும்

அந்த படைத்தவன் அவனுக்காக இந்த முகம் சுஜூ செய்கிறது அவன் தான் இந்த முகத்தை படைத்தவன் அதை வடிவமைத்தவன் பார்வையும் பிளந்தவன் அவன் தான் அவன் தான் படைக்கக்கூடிய பாக்கியமிக்க அப்புல் ஆலமின் அல்லாஹ் என்ற சகோதரர்களை அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் வானுலகில் வானுலகில் ஒவ்வொரு நான்கு விரல்களுக்குரிய அந்த இடம் ஒவ்வொரு நான்கு விரல்களுக்குரிய இடத்திலும் மலக்குகள் அல்லாவுக்காக சுஜூ செய்து கொண்டிருக்கிறார்கள் எண்ணிக்கையே சொல்ல முடியாது அவ்வளவு மலக்குகள் வானுலகில் அல்லாவுக்கு சுஜூ செய்கிறார்கள் அதாவது அந்த மலக்குகளுடைய அந்த அந்த பாரத்தால் என்ன என்ன செய்கிறது செய்கிறது வானமே அப்படி ஒரு சப்தம் வெளியிடுகிறது என்று அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் எனவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வணக்கமாக சுஜூது இருக்கிறது எனவே நாம் இந்த சுஜூதை பொறுத்தவரையில் இதில் நாம் சுஜூதுடைய வகைகளை சொல்லும் போது ஒன்று சஜிதது திலாவா குரானை ஓதும் போது செய்யக்கூடிய சுஜூத் அடுத்தது நன்றிக்காக நாம் அல்லாவுக்கு செய்யக்கூடிய இடங்களில் அதே போன்று மறதிக்கான சுஜூத் தொழுகையில் ஏதாவது ஒன்றை நாம் தவறவிடும் போது இரண்டு சுஜூதுகளை செய்வோம் அது சஜிதது சஹ் என்று சொல்லப்படும் அதே போன்று அடுத்ததாக நாம் தொழுகையில் செய்யக்கூடிய சுஜூதுகள் இதை தவிர நான்காவது ஒரு சுஜூத் முறை அதாவது இன்னொரு முறை அதாவது சஜிதத் திலாவா சஜிது சுக்குர் சஜிது சவ் அதே போன்ற தொழுகையில் செய்யக்கூடிய இந்த சுஜூதை தவிர வேறொரு சுஜூதுடைய வகை கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அதிகம் சுஜூ செய்யுங்கள் என்றால் அதனுடைய பொருள் என்னவென்றால் அதிகமான நஃபிலான சுண்ணத்தான தொழுகைகளை தொழுவது என்பதுதான் தனியாக சுஜூ செய்வது என்பது அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் எனவே நறுமை சகோதரர்களே இந்த உன்னதமான வணக்கத்தின் மூலம் மிகப்பெரிய சிறப்புகளை நாம் ஈருலகிலும் அடைவோமாக என்று கூறி எனது இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன்